ஜனநாயகன் ஜவ்வா இழுத்துட்டு போகுது. படம் வருமா வராதான்றதுக்கு இனி வரைக்கும் ஒரு பதிலே இல்லை.
கோர்ட்டுக்கு வந்துருச்சு இந்த கேஸு. ஆனால் அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கூட இது ஜனநாயகனுக்கு எதிராகத்தான் தீர்ப்பு வரும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த நீதிமன்றத்தில் சென்சார் போர்டு வைக்கிற வாதங்கள் எல்லாமே மக்களையும் நீதிமன்றத்தையும் ஏமாற்றுகிற வாதங்கள். நீங்க ஏன் தேதியை அறிவிச்சிட்டு சென்சாருக்கு அனுப்புனீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க.
ஆமா.
தேதியை அறிவிப்பது சட்டவிரோதம் இல்லை. தணிக்கை விதியில அப்படி ஒரு விதியே கிடையாது. அந்த தனி நீதிபதி வழக்கு வந்துச்சுல, அங்க இவங்க வச்ச வாதம் இங்க வைக்கிற வாதத்துல நீங்க பார்த்தாலே இதுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறத புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா. இது அன்னைக்கே சொல்லியிருக்கலாமேன்னு தோணுது.
ஆமா, அதை இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை தாமதப்படுத்தணும்.
ஆனா பட தயாரிப்பு நிறுவனம் ஐநூறு கோடி நாங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நஷ்டமாயிடும்.
அது தவறா? நம் கேள்வி, அது தவறா?
ம்.
ஒருத்தர் ஐநூறு கோடி ரூபா போட்டு ஒருத்தர் படம் எடுத்திருக்காரு, நீங்க டிலே பண்றதுனால எனக்கு நஷ்டம் வரும்னு அவர் சொல்றாரு. அதை கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தானே. இன்னைக்கு பட தயாரிப்புங்கிறது வீட்டில் யாருமே இரும்பு பொட்டியை உடச்சி வந்து படம் பணத்தை எடுத்துட்டு வந்து படம் எடுக்கல, எல்லாம் வட்டிக்கு வாங்கி தான் படம் எடுக்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்போ அந்த முந்நூற்றம்பது கோடி ரூபா நீங்கள் வட்டி அப்படின்னா எவ்வளோ ஆகும்? இப்போ நீங்கள் ஒரு மாதம் இந்த படத்தினுடைய வெளியீட்டை தள்ளி வச்சா உங்களுக்கு எவ்வளவு நஷ்டமாகும்? அவன் ஐநூறு கோடி ரூபா போட்டு ரோட்டில் நிற்கிறாங்க.
This has been an extremely emotional and difficult moment for everyone who has poured their heart, soul, and years of hard work into this film.
Amazon Prime பத்தியும் சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அவங்களும் வந்து உள்ள சட்ட சிக்கல் நீங்க வந்து பண்ணீங்க அப்படின்னா
திட்டமிட்டபடி ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் அப்படின்னா அதிலிருந்து நாலு வாரம் கழித்தோ எட்டு வாரம் கழித்தோ அமேசான்ல அது ஸ்ட்ரீம் ஆகணும். இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் தள்ளி போனால் அவங்க என்னைக்கு அந்த படத்தை போடுவாங்க? இப்போ நூற்றி இருபது கோடி கொடுத்து வாங்கிட்டாங்க. நீங்கள் படம் வந்து ஒரு மூணு மாதம் தள்ளி வந்துச்சு அப்படின்னா இப்போ அமேசான் என்ன சொல்லுன்னா, நான் நூற்றி இருபது கோடி தரமாட்டேன், எழுபது கோடி தான் தருவேன், ஐம்பது கோடி தான் தருவேன் அப்படின்னா இந்த தயாரிப்பாளருக்கு மேலும் நஷ்டம். வேகம் முக்கியமா விவேகம் முக்கியமா அப்படின்னா விவேகம் தான் முக்கியம். அதுதான் புத்திசாலித்தனம். எல்லாரும் சொல்றாங்கிறதுனால இவர் பாட்டுக்கு அறிக்கை விட்டுற முடியுமா? இவர் பாட்டுக்கு பேசிட முடியுமா?
ம்.
அந்த முள்ளு மேல சேலை விழுந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க உட்காந்துருக்காங்க. நீங்க சேலையை பிடிச்சி இழுத்தீங்கன்னாலும் நமக்கு தான் நஷ்டம். அதனால அவங்க காத்திருக்காங்க.
ஆனா கோலிவுட்டோட அமைதியை எப்படி பார்க்குறீங்க?
கோலிவுட் வந்து ஒரு அடிமை கூட்டம் தானே, அதுல என்ன சந்தேகம்? அடிமைகள் அடர்த்தியாக இருப்பது எங்க அப்படின்னா அது திரைத்துறையில் தான். அஞ்சி நடுங்கி ஒரு அடிமையா அந்த கூட்டம் வந்து இருக்கு, அதுதான் உண்மை. அதே நேரம் இது வந்து ஒரு ஒரு கேவலமான நடத்தை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு விஜய்க்கு வரும், நாளைக்கு உங்களுக்கும் வரும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். நம்மோடு சினிமா விமர்சகர் VALAIPECHU BISMI இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் நம்ம இன்டர்வியூக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வலைபேச்சு குழுமமும் நயன்தாரா குடும்பமும் அப்படின்றத கேட்டுடலாம். ஏன்னா நேற்று ஃபுல்லாக அதுதான் பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. நீங்கள் என்கிட்ட நிறையா சொல்லியிருக்கீங்க, நான் யார் கூடயும் பெருசாக ஃபோட்டோலாம் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு. இந்த வீடியோலாம் பார்த்ததுக்கப்புறம் என்னடா அது திடீர் சந்திப்புன்னு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டு நிறைய கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க. இது திட்டமிட்ட சந்திப்பு தாங்க, வலைபேச்சு டீம் ஒரு பிளான் பிளான் பண்ணி தான் போயிருக்காங்க.
திட்டமிட்ட சந்திப்புலாம் கிடையாது, திடீர் சந்திப்புங்கிறது தான் உண்மையான விஷயம். இன்னொன்று சொல்லணும்னா எதிர்பாராத சந்திப்புன்னு கூட சொல்லலாம். நம்ம துபாய் போயிருந்தோம், நேற்று ஊருக்கு திரும்பினோம். துபாய் ஏர்போர்ட்டில் நம்ம வெயிட் பண்ணும்போது இப்போ இவங்களும் அதே ஃப்ளைட்டு அவங்களும் வர்றாங்க. அப்போ நடந்த சந்திப்பு தான் அது. அதுக்கப்புறம் இப்போ நயன்தாராக்கும் நமக்கும் இருக்கிற அந்த பகைன்னு சொல்லலாம்னா பகைன்னே சொல்லலாம். அதை பற்றி எல்லாருக்குமே தெரியும். நம்ம தொடர்ந்து அவங்கள பற்றி நிறைய நெகட்டிவ் நியூஸ்லாம் போட்டதில் ஒரு கட்டத்தில் அவங்களே மனம் வெதும்பி மனம் வெறுத்து எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு பேட்டியில் அவங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களை ஒரு மூன்று குரங்குகள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நாம் எதிர்வினையாற்றணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அப்படி ஒரு ரெண்டு பேருக்குமே அப்படி ஒரு பகை இருக்கும்போது திடீர்னு சந்திக்கும் போது அதை எதையுமே காட்டிக்காமல் ஒரு நட்போட எதிர்கொள்றதுங்கிறது ஒரு பெரிய பண்பு.
கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்குமா?
அது வந்து நயன்தாரா கிட்ட இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க நம்மகிட்ட இவ்வளோ அன்பாக நட்போடு இருக்கும்போது நம்ம வந்து மூஞ்ச திருப்பிட்டு போகிறதுங்கிறது சாத்தியமே இல்லை. அது வந்து ஒரு பண்பும் இல்லை. அப்போ அதை ப பழசெல்லாம் மறந்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
அவ்வளவுதான் அது. அதுக்கு மேலே அதுக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை.
பட் ஆனால் எதை பற்றியுமே கேட்கலையா சார் இந்த மாதிரி பேசணுமே?
இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே அதை பற்றி கேட்கவே கிடையாது. அங்கே என்ன பேசிக்கிட்டோமோ அவ்வளவுதான் அவங்க பேசுனது. அப்புறம் குழந்தைங்க, அப்புறம் குழந்தைங்கள் குறித்து பேசணும். அப்புறம் விக்கி கிட்ட அந்த எல்ஐகே படம் என்னாச்சு, ஏன் டிலே அப்படிங்கிற அந்த விஷயங்கள் குறித்து பேசணும். அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் மேலே முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த ஃபைனல் கால்னு சொல்லுவாங்க. எல்லா பாசஞ்சரும் உள்ளே போய் ஒரு சில பேர் மட்டும் வரலைன்னா கூப்பிட்டுட்டே இருப்பாங்கல்ல, அந்த கணத்தில் நடந்த சந்திப்பு தான். என்ன நீங்கள் அந்த வீடியோவில் எவ்வளோ பார்த்தீங்களோ கிட்டத்தட்ட அதை விட இன்னொரு ரெண்டு நிமிஷம் கூடுதலாக இருந்திருக்கும்.
ஓகே,
அவ்வளவுதான்.
அவ்வளோதான் டியூரேஷன்.
மற்றபடி ஒரு அரை மணி நேர சந்திப்பு, ஒரு மணி நேர சந்திப்புனா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எல்லா விஷயத்தையும் நம்ம எல்லா விஷயத்தையும் பேசியிருக்கலாம். பட் அதுக்கான அவகாசமும் இல்லை, அந்த மனநிலையும் இல்லை. அவ்வளோதான். எனக்கு பர்சனலாக தோணின விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம உட்காந்துருக்கும் போது அவங்க வந்தாங்க, ஒரு ப நட்பாக அவங்க பார்த்து சிரித்து பேசினாங்க, நம்ம அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டோம். ஒருவேளை அவங்க உட்காந்துருக்கும் போது நம்ம வந்திருந்தால் நான் அந்த மாதிரி நடந்திருப்பேனான்னா நிச்சயமாக டவுட்டு தான். நான் கொஞ்சம் ஈகோ பிடிச்சவன், ஏற்கனவே இவங்க நம்மளை குரங்குன்னு வேறு திட்டாங்க, நான் அப்படி உருன்னு தான் நகர்ந்து போயிருப்பேன். பட் அதை தாண்டி வந்து அவங்க வந்து இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நட்போடு பேசுனது ஒரு நல்ல பண்பு. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஓகே. ஏன்னா இனிமேல் வலைபேச்சில் நயன்தாரா பற்றின செய்திகள் எப்படி வரும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. செய்தி செய்தியாக தான் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணம் சொல்லணும்னா, ரஜினி குறித்து நாங்கள் எவ்வளவு நெகட்டிவ் நியூஸை போட்டுக்கிட்டு இருக்கோம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல. ரஜினி சார் வலைப்பேச்சு தொடங்கியதிலிருந்து டெய்லி வலைப்பேச்சை பார்த்துருவார். எப்படி பார்ப்பார் தெரியுமா?
ம்.
ஆறு மணி ஆயிடுச்சுனாலே வந்துட்டாங்களான்னு கேட்பாராம். அவர் சுற்றி இருப்பவர்களிடம், அவருடைய உதவியாளர்களிடம், வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்பாராம். என்ன அப்படின்னா வலைப்பேச்சு வீடியோ வந்துருச்சான்னு அதுக்கு அர்த்தம்.
ஓகே.
வந்தவொடனே அதை பார்த்துருவார். பார்த்துட்டு அவருடைய சகாக்களிடம் வந்து பயங்கரமாக நம்மளை பற்றி வியந்து பேசியிருக்காரு.
இவங்களுடைய வீடியோவில் ஒன்று ஒன்றுலையுமே புது நியூஸ் இருக்கும். நான் வேறு ஊடகங்களில் வந்தால் எந்த நியூஸுமே இதில் இருக்காது. ஒவ்வொரு செய்தியும் வந்து புதுசாக கொடுக்கறதுக்கு எவ்வளவு உழைக்கிறாங்கன்ட்டு பயங்கரமாக வியந்து பேசினதாகலாம் எங்களுக்கு தகவல் இருக்குது. அதுக்காக நாங்கள் ரஜினி, ஆஹா நம்ம வீடியோ ரஜினி பார்க்குறாரு, அதுக்காக நம்ம வந்து அவரை வந்து பாசிட்டிவாக பேசுவோம் நம்ம பேசுனது இல்லை. அவருடைய அரசியலை நம்ம பயங்கரமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பா.
ரஜினி மட்டும் இல்லை, கமல் சார் பார்க்குறாரு, விஜய் பார்க்குறாரு, அஜித் பார்க்குறாரு. இன்னும் சொல்லப்போனால் திரையுலகில் வலைப்பேச்சை பார்க்காத ஆட்களே இல்லை, அதுதான் உண்மை. ஆனாலும் ஒருத்தர் குறித்து ஒரு செய்தி இருக்குது, அதை மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா நம்ம சொல்லிடுவோம். அதே மாதிரி தான் நயன்தாரா குறித்து. இன்னொன்று, நயன்தாராக்கு நமக்கு தனிப்பட்ட எந்த விரோதமுமே கிடையாது இல்லை. அவரை வந்து பெரிய அளவில் நம்ம தலையில் வச்சு கொண்டாடிய காலமெல்லாம் உண்டு, ரைட்டா? அதே நேரம் அவர் செய்கிற சில நெருடலான விஷயங்களையும் நம்ம மக்கள்கிட்ட சொல்லியிருக்கோம். பட் அதே நேரம் இந்த சந்திப்புக்கு முன்பு நயன்தாரா குறித்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா அதை நம்ம சொல்கிற டோனுக்கும், அவருடைய சந்திப்புக்கு பிறகு நம்ம பேசுகிற ஒரு நெகட்டிவ் நியூஸ் சொல்கிற டோனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்.
ஆ
அது வந்து தவிர்க்கவே முடியாது. என்னென்னா நம்மளும் ஒரு ஹியூமன் பீயிங் தானே. நம்மகிட்ட நல்லா பேசுனாங்க, அவங்கள போய் நம்ம ஹர்ட் பண்ண மாதிரி பேச வேணாம் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் கார்னர் வேணால் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர இனிமேல் நம்ம நயன்தாராவுக்கு வந்து வெறுமனே சொம்பு தூக்கணும் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நம்ம போகமாட்டோம். பலருக்கும் தெரியாத விஷயம் என்னென்னா, பல காலமாகவே விக்னேஷ் சிவனை நம்ம தொலைபேசியில எல்லாம் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் விக்னேஷ் சிவன் குறித்த செய்திகளையும் நம்ம சொல்லிக்கிட்டு தானே இருக்கோம்.
ஆமாம்.
அதனால் நீங்கள் வலைப்பேச்சை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனித்தால் எங்களுடைய ரோலை வந்து நாங்கள் கரெக்டாக பண்ணுறதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ஓகே. இப்போ விஜய் அவர்கள் சிபிசிஐடி வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ஜனநாயகனோட வழக்கு. காலையில் அந்த நியூஸ்னா ஈவினிங் இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு. ஜனநாயகன் ஜவ்வா இழுத்துட்டு போகுது. படம் வருமா வராதான்றதுக்கு இனி வரைக்கும் ஒரு பதிலே இல்லை. ஆனால் நேற்று நீதிபதிகள் கேட்ட கேள்வி, சென்சார் போர்டு வந்து அதுக்காக கொண்ட வாதங்கள், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஜனநாயகன் படத்தை தாமதப்படுத்த முடியுமே தவிர தடுக்க முடியாது, அதுதான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ஒரு படத்தை சென்சார் போர்டு வந்து பேன் பண்ணணும் அப்படின்னா அந்த கண்டென்ட் வந்து சர்ச்சைக்குரியதாக இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் அதை பேன் பண்ண முடியும். ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் அந்த கண்டென்ட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. அதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா தேசிய விருது பெற்ற ஒரு தெலுங்கு படத்தினுடைய ரீமேக், அப்புறம் அதில் எப்படி கண்டென்ட் வந்து உங்களுக்கு சர்ச்சைக்குரியதாக இருக்கும்.
ம் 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 ம்
அதே நேரம் சமகால அரசியலும் அதுக்குள்ளார போட்டிருக்காங்க. அதில் பேசப்பட்டிருக்கிற அரசியலுங்கிறது திமுகவுக்கு எதிரானது தான், பாஜகவுக்கு எதிரானது இல்லை. அப்போ சென்சார் போர்டு இந்த படத்தை தடுப்பதற்கு எந்த முகாந்திரமுமே கிடையாது.
ஓகே.
ஆனாலும் இன்னைக்கு அந்த படத்தை வெளியிட முடியாத அளவுக்கு ஒரு தடை ஏற்படுத்துகிறாங்கன்னா அது வந்து அவுட் ஆஃப் கண்டென்ட் தான். முக்கியமாக சென்சார் போர்டை கட்டுப்படுத்துகிறது தகவல் ஒலிபரப்புத்துறை. அந்த துறையினுடைய இணையமைச்சர் முருகன், அவர் வந்து இங்கே லோக்கலில் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பாஜகக்காரர். அவருடைய வலியுறுத்தல் அடிப்படையில் தான் இதெல்லாம் நடப்பதாக ஒரு செய்தி இருக்குது. தனிப்பட்ட முறையில் என்னை கேட்டால் நானும் அதை ஆமான்னு தான் சொல்லுவேன். ஸோ சொல்லியிருக்கேன்.
நீங்கள் லாஸ்ட் இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க.
ஸோ இதுதான் இதில் உள்ள ஒரு பிரச்சனையே. அவர்களுக்கு என்னன்னு கேட்டால், இந்த படத்தை தாமதப்படுத்துவதன் மூலமாக விஜய்க்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கணும். அந்த நெருக்கடி என்பது எதற்காகங்கிறது ஒரு கேள்வி. என்ன காரணம்னா, இப்போ பாஜக பக்கத்தில் இவரை கொண்டு வருவதற்கான முயற்சியா அல்லது பாஜக எதிர்ப்பை இவர் கைவிடணுங்கிற முயற்சியாங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அதன் காரணமாக இப்படி ஒரு வேலையை அவங்க பண்ணுறாங்க. தணிக்கை குழு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஒரு ஏவல் நாயாக இந்த விஷயத்தில் செயல்படுது. ஏன்னா அவங்க எப்பயுமே ஒரு தன்னிச்சையான அமைப்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஓகே
இப்போ இடியும் சிபிஐயும் ஐடியும் எப்படி பாஜகவுக்கு சாதகமாக அவர்களுடைய எதிரிகளை பழிவாங்குவதற்கு பயன்படுதோ அந்த மாதிரி இன்னைக்கு தணிக்கை வாரியமும் பயன்படுது. இப்போ கோர்ட்டுக்கு வந்துருச்சு இந்த கேஸு. ஆனால் அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கூட இது ஜனநாயகனுக்கு எதிராகத்தான் தீர்ப்பு வரும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயங்கள் போயிட்டுருக்கு.
ஓகே. ஆனால் அவங்க இப்போ சென்சார் போர்டுல இருந்து வாதம் வைக்கும்போது நீங்கள் அந்த பதினாலு காட்சிகளை நீக்க சொல்லிட்டு திரும்ப மறுத்தணிக்கை அனுப்பிச்சுட்டீங்க. அதுக்கப்புறம் நம்ம டுவெண்ட்டி டேஸ் டைம் கேட்டோம். நீங்கள் அதை கொடுத்துருந்தா படம் வந்து ஸ்மூத்தாக ரிலீஸ் ஆயிருக்கும். நீங்கள் ஏன் கேஸ் போட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்களே சார்.
அதாவது இந்த நீதிமன்றத்தில் சென்சார் போர்டு வைக்கிற வாதங்கள் எல்லாமே மக்களையும் நீதிமன்றத்தையும் ஏமாற்றுகிற வாதங்கள். முக்கியமாக என்னென்னா, நீங்கள் ஏன் தேதியை அறிவிச்சிட்டு சென்சாருக்கு அனுப்புனீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க.
ஆமாம்
தேதியை அறிவிப்பது சட்டவிரோதம் இல்லை, தணிக்கை விதியில் அப்படி ஒரு விதியே கிடையாது. நீங்கள் தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டு சென்சார் பண்ணக்கூடாது, அல்லது நீங்கள் சென்சார் பண்ணிட்டு தான் தேதியை அறிவிக்கணும்னு எந்த விதியுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை வந்து ஒரு பாயிண்ட்டாக எடுத்து வைக்கிறது ரொம்ப தவறான விஷயம். அதுக்கப்புறம் இந்த கட்ஸ் குறித்து அவங்க பேசுகிறாங்க. அதாவது என்றைக்கு இந்த படத்தை பார்த்தாங்களோ அடுத்த ஒரு மணி நேரத்தில் இந்த படத்துக்கு யூஏங்கிறத சொல்லிட்டாங்க. அப்புறம் மெயில்லையும் யூஏங்கிறத இவங்க அறிவிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அதில் ஆட்சேபகரமான காட்சிகள் இருக்க முடியும், கட்ஸ் எப்படி இருக்க முடியும்? அதனால் இவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பொய் மேலே பொய் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த தனி நீதிபதி வழக்கு வந்துச்சுல, அங்கே இவங்க வச்ச வாதம் இங்கே வைக்கிற வாதத்தில் நீங்கள் பார்த்தாலே இதில் ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறத புரிஞ்சிக்க முடியும்.
ஆமாம், இதை அன்னைக்கே சொல்லியிருக்கலாமேன்னு தோணுச்சு.
ஆமாம், அதை இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை தாமதப்படுத்தணும். அவர்களுடைய ப நல்ல நேரம் என்னன்னா இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. நீங்கள் இது வழக்கு நீதிமன்றத்துக்கு போகாமல் அது சென்சார் போர்டு கையில் மட்டும் இருக்கும் பட்சம் நீங்கள் ரொம்ப நாள் அதை டிலே பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் ஒரு ரீசன் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ கோர்ட்டுக்கு போனது இவங்களுக்கு ரொம்ப வசதியாயிடுச்சு. அங்கே வந்து எதையாவது சொல்லி இதை இழுத்தடிக்கலாங்கிற அந்த முயற்சி தான் இதில் நடந்துக்கிட்டே இருக்குது. பட் என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து இந்த மாதம் இந்த படம் வெளிவருவதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு தான்.
ஏன்னா சென்சார் போர்டுல இருந்து தொடர்ந்து அவங்க என்னன்னா அந்த இருபது நாட்கள் டைம் இப்போ கேட்குறாங்க. இப்போ இப்போ இருபது நாள் டைம்னா இது பிப்ரவரி மாதத்தையும் கடந்துல போகுது.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், எதுக்கு உங்களுக்கு அந்த நாட்கள்ங்கிறது தான் கேள்வி. நீங்கள் படத்தை பார்த்துட்டீங்க, இந்த படத்தில் இதெல்லாம் கட் பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கட் பண்ணி கையில் கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே நீங்கள் ஆட்சேபித்து அந்த ஷார்ட்டை மாற்றி அவங்க ஏற்கனவே உங்ககிட்ட சப்மிட் பண்ணிட்டாங்க. பதினேழாம் தேதியோ பத்தொன்பதாம் தேதியோ படம் பார்த்தாங்க, இருபத்தி நாலாம் தேதி சப்மிட் பண்ணிட்டாங்க. நியாயமாக என்னென்னா இருபத்தி நாலாம் தேதி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கணும். ஆனால் இவங்க அடுத்த நாள் கிறிஸ்மஸ்ங்கிறத காரணம் காட்டி தான் அதை டிலே பண்ணாங்க.
அதுக்கு பிறகு தான் இது வந்து ஒரு அரசியல் சூழலில் வந்து இந்த படம் சிக்குனது.
ஓகே.
அதுதான் உண்மை. நீங்கள் திருப்பி படம் பார்த்து எதை கட் பண்ண சொல்ல போறீங்க?
அந்த மும்பை அதிகாரி அவர் பேரை ஏன் சார் நேற்று கூட சொல்லல? மும்பை அதிகாரி ஒருத்தர் பார்த்தாரு, அவர் தான் புகார் கொடுத்தாருன்னு சொன்னாங்க. அவர் பேரை சொல்லும் போது இல்லை, உத்தரவு வெளியானதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. ஏன் அவரை மட்டும் ஹிட்டன்லேயே வச்சிருக்காங்க?
இல்லை, முதல்ல இதுலேயே எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடு இருக்குன்னு பாருங்கள். முதல்ல ஒரு தணிக்கைக்கு ஒரு படம் வருதுன்னா அதை யார் பார்ப்பான்னா அந்த ஆர்ஓன்னு சொல்லப்படுகிற அந்த மண்டல அதிகாரி, ரீஜனல் ஆஃபீஸர், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நாலு மெம்பர்கள் படம் பார்ப்பாங்க. இதுதான் நடைமுறை.
ம் ம் ம்
அப்படி பார்க்கும்போது அந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பது யார் அப்படின்னா ஆர்ஓ கொடுப்பார். நம்ம எந்த படம் பார்த்தாலும் அதில் சென்சார் சர்டிஃபிகேட்டில் ஆர்ஓ தான் சைன் பண்ணியிருப்பார். அப்போ ஒரு படங்களுக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கும் உரிமை யாருக்கு இருக்குன்னா ஆர்ஓக்கு தான் இருக்குது.
அவர் ஒர்க் தான் இருக்கு.
ஆனால் இவங்க கோர்ட்டில் போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த உரிமை எங்களுக்கு இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா அப்போ மும்பையில் இருக்கிற சேர்மனுக்கு தான் இருக்குது அப்படின்னா அப்போ இந்தியாவில் வெளிவருகிற அத்தனை படத்தையும் அந்த சேர்மன் பார்த்துட்டு தான் சைன் பண்ணுறாரா?
அவர் பார்த்தாரா?
ஏன்னா அது பார்த்தாரா? அப்போ இதுவே வந்து எவ்வளவு பெரிய ஒரு பொய். ஆனால் என்னென்னா இந்த பொய்களை எல்லாமே நீதிமன்றம் வந்து அப்படியே நம்புது அப்படிங்கிறது தான். இப்போ இவங்க சொல்கிறாங்க இந்த அதிகாரம் எங்களுக்கு இல்லை அப்படின்னா அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கணும்? ஏன்னா இப்போ ஆர்ஓன்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இவருடைய வேலை என்ன, இவர் ஏன் உட்காந்துருக்காரு, இவர் எப்படி எல்லா படங்களுக்கும் சைன் பண்ணாருன்னு கேட்கணும்ல. அதை நீதிமன்றம் கேட்கவே இல்லை. அதாவது அரசு தரப்பில் சொல்கிற அந்த பதில்களை, அந்த விளக்கங்களை அவங்க அப்படியே எடுத்துக்கிறாங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தேதியை போட்டுட்டு சென்சாருக்கு வந்தாங்கன்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கணும்?
ம் ம் ம்
அப்போ அது வந்து சட்டவிரோதமா, இவங்க சட்டவிரோதமாக நடந்துக்கிட்டாங்களா, இதே மாதிரி வேற யாரும் நடக்கலையா நீங்கள் கேள்வி எழுப்பணுமா வேணாமா? அதை வந்து இவங்க எழுப்பவே இல்லை. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பொய்யான தகவல்களை சொல்கிறாங்க. அதை நீதிமன்றம் அப்படியே ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து ஒரு உத்தரவுகளை பிறப்பிக்கிறாங்க. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே. ஆனால் பட தயாரிப்பு நிறுவனம் ஐநூறு கோடி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நஷ்டமாயிடும், அதுக்காக வந்து எங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்க, ஒரு அவசர நிலையில் அது பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க?
அது தவறா? நம் கேள்வி, அது தவறா?
ம்
ஒருத்தர் ஐநூறு கோடி ரூபா போட்டு ஒருத்தர் படம் எடுத்திருக்காரு, நீங்கள் டிலே பண்ணுறதுனால எனக்கு நஷ்டம் வரும்னு அவர் சொல்கிறார். அது கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தானே. இன்னைக்கு பட தயாரிப்புங்கிறது வீட்டில் யாருமே இரும்பு பொட்டியை உடச்சி வந்து படம் பணத்தை எடுத்துகிட்டு வந்து படம் எடுக்கலை, எல்லாம் வட்டிக்கு வாங்கி தான் படம் எடுக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த படம் நமக்கு தெரிந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கோடி ரூபா பட்ஜெட்டு. அப்போ அந்த முந்நூற்றம்பது கோடி ரூபா நீங்கள் வட்டி அப்படின்னா எவ்வளோ ஆகும்? அப்போ நீங்கள் ஒரு மாதம் இந்த படத்தினுடைய வெளியீட்டை தள்ளி வச்சா அவங்களுக்கு எவ்வளவு நஷ்டமாகும்? அப்போ இந்த படத்தில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபம் எல்லாமே வட்டியாக போச்சு அப்படின்னா ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அந்த கோரிக்கைங்கிறது நியாயமானது தானே, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணி தானே ஆகணும்.
ம் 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 ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு இருதய பிரச்சனை இருக்குது, அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. இது தொடர்பாக ஏதோ ஒரு வழக்கு வரும்போது இப்போ அவர் வந்து இல்லைங்க எனக்கு வந்து இப்படி ஒரு இஷ்யூ இருக்குது, அதனால் நீங்கள் சீக்கிரம் அந்த வழக்கில் வந்து எனக்கு தீர்ப்பு சொல்லுங்கள், ஏன்னா என்னுடைய உயிருக்கே ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் போது நான் அதை கன்சிடர் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இது கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே. அவள் ஐநூறு கோடி ரூபா போட்டுட்டு ரோட்டில் நிற்கிறாங்க. என்ன அது என்ன தவறா? அது அது பொய்யாது?
ஓகே
என்ன அப்போ அதை அதையே வந்து ஒரு தவறாக இவர்கள் சித்தரிப்பது இருக்குல்ல. அப்போ இதில் வந்து ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதுதான் கண்கூடாக தெரியுது.
ஓகே நீ சொல்லும் போது அமேசான் பிரைம் பற்றியும் சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அவங்களும் வந்து உள்ள சட்ட சிக்கல் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு அதையும் கேட்குறாங்க. ஒருவேளை அவங்க இந்த மாதிரி கேஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்தை நூற்றி இருபது கோடிக்கு வந்து அமேசான் வாங்கியிருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஓடிடி நிறுவனங்கள் ஒரு படத்தை வாங்கும்போது என்னவெல்லாம் நிபந்தனை விதிப்பாங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ அமேசான் போன்ற ஓடிடி நிறுவனங்கள் என்னென்னா, மாதம் ஒரு பெரிய படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணணும், அதுதான் அவங்களுடைய திட்டம்.
கண்டிப்பாக
அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கான படங்களை வந்து அப்படியே லைனப் பண்ணிடுவாங்க, ஷெட்யூல் பண்ணி வச்சுருவாங்க.
ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருவாங்க.
எந்த அடிப்படையிலனா, இந்த படம் இத்தனாம் தேதி ரிலீஸ் ஆகுது, அதிலிருந்து நாலு வாரம் கழித்து நம்ம ஸ்ட்ரீம் பண்ணணும், அதிலிருந்து எட்டு வாரம் கழித்து ஸ்ட்ரீம் பண்ணணுன்ட்டு அவங்க வந்து ஒரு டேட்டை வந்து ஷெட்யூல் போட்டுருவாங்க. இப்போ ஜனநாயகன் படத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ இந்த படம் திட்டமிட்டபடி ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் அப்படின்னா அதிலிருந்து நாலு வாரம் கழித்தோ எட்டு வாரம் கழித்தோ அமேசானில் அது ஸ்ட்ரீம் ஆகணும். இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் தள்ளி போனால் அவங்க என்னைக்கு அந்த படத்தை போடுவாங்க? எல்லாத்துக்கும் மேலே இந்த தேதியில் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் போட்டு தான் அவங்க அந்த பணத்தையே அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ நூற்றி இருபது கோடி கொடுத்து வாங்கிட்டாங்க. நீங்கள் படம் வந்து ஒரு மூணு மாதம் தள்ளி வந்துச்சு அப்படின்னா இப்போ அமேசான் என்ன சொல்லுன்னா, நான் நூற்றி இருபது கோடி தரமாட்டேன், உங்களால் வந்து எங்களுக்கு லாஸ் இவ்வளவு, இத்தனை கோடி ரூபா நான் கொடுத்தேன், அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த படத்தை நான் இத்தனாம் தேதி ஸ்ட்ரீமிங் பண்ணியிருந்தேன்னா எனக்கு இவ்வளவு ரூபா வருவாய் கிடச்சிருக்கும், அதுவும் கிடைக்கல, அதுவும் எனக்கு இழப்பு அப்படின்ட்டு நான் நூற்றி இருபது கோடி தரமாட்டேன், எழுபது கோடி தான் தருவேன், ஐம்பது கோடி தான் தருவேன் அப்படின்னா இந்த தயாரிப்பாளருக்கு மேலும் நஷ்டம்.
ஓ ஓ
அதுக்கப்புறம் நான் இவ்வளவு ரூபா தரமாட்டேன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, நீ வந்து அக்ரிமெண்ட்டில் சொன்னபடி அந்த தேதியில் ரிலீஸ் பண்ணலை, நீ வந்து அக்ரிமெண்ட்டை ஹானர் பண்ணலைன்னு இவங்க மேலே கேஸ் போட்டாங்கன்னு வச்சுங்க, அது இன்னும் ஒரு பிரச்சனையாயிடும்.
ஓ ஓ
அப்போ இதையெல்லாமே கோர்ட்டு கன்சிடர் பண்ணணுமா வேணாமா?
ஓகே சார், ஆனால் இந்த பிரச்சனையை பற்றி இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, நான் பேசுகிறேன், சுற்றி ஊரெல்லாம் பேசுகிறாங்க, அரசியல்வாதிகள் பேசுகிறாங்க, பி சி ஸ்ரீராம் உட்பட நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. விஜய் ஏன் வந்து இன்னும் ஒரு ப்ரெஸ் மீட்டோ இல்லை ஒரு பதிவோ எங்களை பாஜக போட்டு இப்படி முடக்குது இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி ஏன் ஓப்பனாக பேச மாட்டுறாரு?
அதான் என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு படம் வந்து சென்சார் போர்டு கையில் இருக்குது. என்ன அந்த படத்தில் வந்து கான்ட்ரவர்சியான கண்டென்ட் இருக்கோ இல்லையோ, சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் படம் திரைக்கு வரும். ஓடிடியிலும் நீங்கள் டைரக்ட் ரிலீஸ் பண்ண முடியும். அதர்வைஸ் இந்த படம் வந்து மக்கள் பார்வைக்கு வரவே வராது. அப்போ இந்த சிக்கல்களை வந்து நீங்கள் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தா என்ன ஆகும் அப்படின்னா அந்த படத்தை வெளியீடு வந்து இன்னும் கேள்விக்குறியாக மாறிடும். இப்போ ஒரு உதாரணம் பாருங்கள், கோர்ட்டில் இந்த படம் வந்துருச்சு, அந்த படம் குறித்து எதுவுமே பேசவே இல்லை, நீ ஏன் கோர்ட்டுக்கு போன அப்படிங்கிறத ஒரு விஷயமா பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
பாருங்க, உங்களுக்கு நியாயம் கிடைக்காம நீங்கள் நீதிமன்றத்தை நாடியதையே அவங்க ஒரு கொலை குற்றமாக நீதிமன்றத்திலே சொல்கிறாங்க. அப்போ விஜய் இது குறித்து வெளிப்படையாக பேசியிருந்தா என்ன ஆயிருக்கும்? பாருங்க, எங்களை வந்து இவர் பிளேம் பண்ணிட்டாரு, எங்களை குறித்து அவதூறு பேசிட்டாருன்னு ஒரு பக்கம் பேசுவாங்க, இன்னொரு பக்கம் இதை எல்லாத்தையுமே மைண்டில் ஏற்றிட்டு அந்த படத்தை வந்து துண்டு துண்டாக வெட்டி கொடுப்பாங்க. அப்போ இப்படி ஒரு சிக்கல் இருப்பதால் இந்த நேரத்தில் நான் பேசுறது புத்திசாலி கிடையாது அப்படிங்கிற புத்திசாலித்தனம் கிடையாதுங்கிறதுனால அமைதியாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நமக்கு தெரியும், வேகம் முக்கியமா விவேகம் முக்கியமா அப்படின்னா விவேகம் தான் முக்கியம், அதுதான் புத்திசாலித்தனம்.
ஓகே.
எல்லாரும் சொல்கிறாங்கிறதுனால இவர் பாட்டுக்கு அறிக்கை விட்டுற முடியுமா, இவர் பாட்டுக்கு பேசிட முடியுமா?
ம் ம் ம்
நிச்சயமாக முடியாது. ஆனால் இந்த சான்றிதழ் கிடைத்த பிறகு விஜய்க்கு கிடைக்கிற மேடையில் இது குறித்து நிச்சயமாக பேசுவார், அதில் எந்த மாற்றமே இல்லை.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு மேலே சேலை விழுந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க உட்காந்துருக்காங்க. நீங்கள் சேலையை பிடிச்சி இழுத்தீங்கன்னாலும் நமக்கு தான் நஷ்டம். அதனால் அவங்க காத்திருக்காங்க. அதை வந்து ஒரு கோழைத்தனமாகவோ இல்லை இவருக்கு ஒன்றுமே தெரியாது அல்லது இவர்கள் பக்கம் நியாயம் இல்லைன்னோ நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. உரிய நேரத்தில் நிச்சயமாக விஜயிடமிருந்து இதுக்கான விளக்கம் கிடைக்கும்.
ஓகே. ஆனால் கோலிவுட்டோட அமைதியை எப்படி பார்க்குறீங்க?
கோலிவுட் வந்து ஒரு அடிமை கூட்டம் தானே, அதில் என்ன சந்தேகம்? ஆளுங்கட்சியின் அடிமைகள் அடர்த்தியாக இருப்பது எங்கே அப்படின்னா அது திரைத்துறையில் தான். அது வந்து ரொம்ப ஒரு கேவலமான விஷயம். அது வந்து காலங்காலமாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நம் துறையை சேர்ந்த ஒருவருக்கு, நம் துறையில் இத்தனை நாள் உச்சத்தில் இருந்த ஒரு நடிகருக்கு இங்கே ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா ஒட்டுமொத்த பேரும் திரண்டு இருக்கணும், திரண்டு தங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜயா அவர் திமுகவுக்கு எதிரி, விஜய் பாஜகவுக்கு எதிரி, அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா நமக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு அஞ்சி நடுங்கி ஒரு அடிமையாக இந்த கூட்டம் வந்து இருக்குது. அதுதான் உண்மை. அதே நேரம் இது வந்து ஒரு ஒரு கேவலமான நடத்தை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு விஜய்க்கு வரும், நாளைக்கு உங்களுக்கும் வரும். விஜய் மாதிரியான ஒரு நடிகரையே நம்ம போட்டு பார்த்துட்டோம், ஒருத்தனும் கேட்கல, அப்போ நம்ம யாரை வேணாலும் போட்டு பார்ப்போம்னு சென்சாருக்கு ஒரு எண்ணம் வருமா வராதா?
கண்டிப்பா.
அதே இது ஒரு கற்பனையாக சொல்கிறேன், ஜனநாயகனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்த திரையுலகமும் சாஸ்திரி பவனில் போய் உட்காந்துச்சுன்னா அந்த தணிக்கை வாரியத்துக்கு எந்த படத்தையாவது கை வைக்கிற துணிச்சல் வருமா?
கண்டிப்பா.
எதிர்காலத்தில் நம்ம பண்ணோம்னா மொத்த பேரும் இங்கே வந்துருவாங்கிற அந்த பயம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்ன, விஜய் படத்தையே நாங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணால் கேட்கலன்னு தானே அவங்க நினைப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு இவங்க கொண்டு போகிறாங்க. இது விஜய்க்கு எதிரான விஷயம் இல்லை, உங்களுக்கே நீங்கள் வந்து ஆப்பு வச்சுக்கிற ஒரு விஷயம்தான் அது.
ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு இந்தி படங்கள் பாஸ் ஆகி போயிருக்கு. தமிழில் வந்து திரௌபதி டூ உட்பட பல படங்கள், பல சர்ச்சையான வசனம் உள்ள படங்களும் பாஸ் ஆகி போயிருக்கு. அப்போ என்னதான் முடிவில் இருக்காங்க? எங்களுக்கு தேவையான படம் தான் ஓகே, மற்றபடி எங்களுக்கு பிடிக்கல இந்த மாதிரி பிரச்சனைனா நாங்கள் விட மாட்டோன்ற மாதிரி தான் இருக்கு இல்லையா?
இல்லை, தணிக்கை வாரியம் எல்லா காலத்திலும் ஒன்றிய அரசனுடைய குரலை எதிரொலிக்கிற பிரதிபலிக்கிற ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அதே நேரம் அது என்னமா இருக்கும் அப்படின்னா, இப்போ இந்திய இறையாண்மைக்கு எதிரான விஷயங்களை நம்ம அலோவ் பண்ணக்கூடாது, இந்தியாவுடைய நட்பு நாடுகளை விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் அந்த அளவுகோல் மட்டும்தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இலங்கை குறித்து நீங்கள் வந்து ஒரு வார்த்தை கூட விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனால் பாகிஸ்தானை படம் முழுக்க கழுவி ஊற்றலாம். இப்போ நான் வந்து சில வருடங்களுக்கு முன்பு தணிக்கை அதிகாரிகிட்ட ஒரு பேட்டி எடுத்தேன். ஒரு நீண்ட பேட்டி எடுக்கும்போது அவர் சொன்ன விஷயந்தான் இது. இந்தியாவுடைய நட்பு நாடுகள் குறித்து நீங்கள் ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசக்கூடாது, அது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே,
அந்த கண்ணோட்டத்தில் தான் படத்தையே பார்ப்போம். அதனால தான் இலங்கையில் அவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடந்த பிறகும் கூட தமிழ் சினிமாவில் அது பதிவு செய்யப்படவே இல்லை, உண்மையாகவும் வீரியமாகவும். என்னன்னா இந்த பாலிசி இருக்கிறதுனால. ஆனால் பாகிஸ்தானை பார்த்தீங்கன்னா சகட்டு மேனிக்கு இவங்க பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி அர்ஜுனும் விஜயகாந்தும் அவ்வளோ பெரிய ஆளாக வந்ததற்கு இந்த பாகிஸ்தான் எதிர்ப்பு படங்கள் ஒரு முக்கிய காரணம்.
பாகிஸ்தான் பிரச்சனை
இப்போ சமீபத்தில் வந்து அந்த துரந்தர் உட்பட பாகிஸ்தான் எதிர்ப்பு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா இலங்கைக்கு வேறொரு அணுகுமுறை, பாகிஸ்தானுக்கு வேறொரு அணுகுமுறை. ஸோ அது மட்டும்தான் அவங்களுடைய அளவுகோல். ஆனால் பாஜக வந்த பிறகுதான் அவர்களுடைய கருத்தியலை பிரதிபலிக்கிற படங்களை அனுமதிக்கணும். அவர்களுடைய கருத்தியல் முக்கியமாக அந்த இந்துத்துவாக்கு எதிரான விஷயங்கள் எந்த படத்துலையும் வந்துடக்கூடாது, வசனங்களும் சரி காட்சிகளும் சரி. அதில் வந்து சென்சார் போர்டு வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. இது அல்லாமல் பாஜகவுக்கு தேவையில்லாத பாஜக விரும்பாத கருத்துக்கள் படங்களில் வந்துடக்கூடாது, பாஜகவுடைய எதிரிகளுடைய படங்கள் வந்துடக்கூடாதுங்கிறது இவர்களுக்கு இன்றைக்கி கூடுதல் இதாக மாறி இருக்கு.
இன்ஸ்ட்ரக்ஷனாகவே மாறி இருக்கு.
கண்டிப்பாக.
ஓகே ஓகே கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் பேசணும். எனக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.